ஓம் சரணாகத தீனார்த்தம் பரித்ராணபராயணே சர்வசாத்திஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஆதிரன் யூடியூப் சேனல் மூலமாக இணைந்திருக்கக்கூடிய அத்தனை இந்து சொந்தங்களுக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வார வெள்ளி வழிபாட்டிலே நாம் பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் அடிப்படையான வழிபாட்டு முறைகள். நாம் அன்றாடம் வாழ்க்கையிலே கடைபிடிக்கக்கூடிய நம்முடைய இந்த வழிபாட்டு முறைகளிலே பெரும்பாலானோர் இந்த அடிப்படையான சில விஷயங்களை கூட ஏன் செய்கிறோம் என்று அறியாது இருக்கிறார்கள். இது அவர்களுடைய தவறும் கிடையாது. இப்போது உள்ள காலப்போக்கிலே அவசர காலத்திலே இது சம்பந்தமான விஷயங்களை நாம் அறிந்து கொள்வதற்கான அவகாசங்கள் நமக்கு கிடைப்பது கிடையாது. ஆதிரன் யூடியூப் சேனல் மூலமாக இது போன்ற நல்ல காரியங்களை செய்து வரக்கூடிய ஆதிரன் நிறுவனத்திற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் அடிப்படையான சில வழிபாட்டு முறைகளை பற்றி பார்ப்போம். அந்த அடிப்படையிலே இன்றைய முறை நாம் பார்க்க இருக்கக்கூடியது கற்பூரம். நாம் பார்த்திருப்போம், நம்முடைய இந்து மத வழிபாடுகளிலே எப்போதும் நாம் பயன்படுத்தக்கூடிய பிரதானமான ஒரு விஷயம் இந்த கற்பூரம். நாம் வீடுகளில் சுவாமி படங்களுக்கு தீபம் காண்பிக்கும் போதும், ஆலயங்களிலே நாம் வழிபடும் போதும், வேறு ஏதாவது பூஜைகள் பரிகாரங்கள் செய்யும் போதும் பிரதான இடம் வகிக்கிறது இந்த கற்பூரம். நம்முடைய வழிபாடு என்று சொன்னாலே இந்த கற்பூரம் இல்லாத வழிபாடே கிடையாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்தக்கூடியது இந்த கற்பூரம். அப்படி ஏன் இந்த கற்பூரத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம்? அப்படியான ஒரு முக்கியத்துவத்தை நாம் இந்த கற்பூரத்திற்கு மாத்திரம் கொடுப்பது ஏன் என்றது பற்றி இன்றைய தின இந்த வெள்ளி வழிபாட்டிலே நாம் சிந்திப்போம். நாம் பார்த்திருக்கிறோம், ஆலயங்களுக்கு போனால் சுவாமிக்கு தீபாராதனை காண்பிக்கும் போது இந்த சூடங்கள் கற்பூரங்களை ஏற்றி அந்த சுவாமிக்கு தீபாராதனை காண்பிப்போம். நாம் அவதானித்த ஒரு விஷயம், ஆரம்ப காலங்களில் இருந்து ஆலயங்கள் என்று சொன்னால் கருவறை, அந்த கர்ப்ப கிரகம், அந்த கர்ப்ப கிரகம் இருள் சூழ்ந்ததாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த இருள் சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த கர்ப்ப கிரகத்திலே இருக்கக்கூடிய மூர்த்தி விளக்கின் ஒளியிலே தெரிவார். நமக்கு வெளியிலே இருந்து பார்க்கக்கூடிய அடியார்களுக்கு அந்த இறைவனுடைய அம்சம் என்றது மிக மெல்லியதாகவே தெரிகிறது. அந்த ஒரு விளக்கின் ஒளியிலே தெரியக்கூடிய இறைவனை பார்த்து அடியார்கள் எல்லாம் வழிபட்டு கொண்டிருப்பார்கள். இதற்கு இடையிலே அங்கே பூஜை செய்யக்கூடிய குருவானவர் அந்த கற்பூரத்தட்டிலே, சூடத்தட்டு என்று சொல்லப்படக்கூடிய அதை ஏற்றுவதற்கான வடிவமைப்பிலே இருக்கக்கூடிய அந்த கற்பூரத்தட்டிலே கற்பூரங்களை வைத்து அதை ஏற்றி இறைவனுக்கு தீபாராதனை ஹாரத்தி காண்பிப்பார்.
அப்படியாக அந்த ஹாரத்தி காண்பிக்கும் போது இறைவனை நாம் தெள்ளத் தெளிவாக பார்த்து தரிசிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதை நாம் அவதானித்திருக்கிறோம். இப்போது உள்ள காலகட்டங்களிலே எல்லா ஆலயங்களும் மின் விளக்குகளினாலே பிரகாசமாக இருக்கிறது. எல்லா ஆலய கருவறைகளிலும் மின் விளக்குகளை பிரகாசமாக போட்டு இறைவனை தெள்ள தெளிவாக நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் நம் முன்னோர்கள் கடைபிடித்த வழிமுறையிலே பல யதார்த்தமான அடிப்படையான நுணுக்கங்கள் இருக்கிறது. இறைவனை நாம் பார்த்து கும்பிடும் போது அந்த மெல்லிய பின்பமாக பார்த்து கும்பிடுவதிலே ஆழமான கருத்துக்கள் இருக்கிறது. அந்த இருள் சூழ்ந்த கருவறையிலே இறைவன் தீப ஒளியிலே நமக்கு மெலிதான ஒரு காட்சியை தரும்போது இறைவன் அந்த ஒரு சாந்தஸ்வரூபியாக காட்சி அளிக்கக்கூடிய இறைவனை நாம் கூர்ந்து கவனிக்கிறோம். அந்த இருள் சூழ்ந்த பகுதியிலே இருக்கக்கூடிய இறைவனுடைய மெல்லிய பின்பத்தை நாம் கூர்ந்து கவனித்து எங்களுடைய கவனங்கள் முழுவதையும் அந்த இறைவனுடைய பின்பத்திலே வைத்து கூர்ந்து கவனித்து அந்த இறைவனிடத்திலே நம்முடைய வேண்டுதல்களை வைக்கிறோம். அப்படி செய்யும் போது எங்களுடைய கவனச்சிதறல்கள் இல்லாமல் இருக்கிறது. எங்களுடைய கவனங்கள் வேறு எந்த திசையிலும் திரும்பாது. அந்த இறைவன் மீதே எங்களுடைய முழு கவனமும் இருக்கிறது. அப்போது எங்களுடைய மனதிலே இருக்கக்கூடிய விஷயங்கள் இறைவனுக்கு போய் சேர்வதற்கு இதுவும் ஒரு வழியாக இருக்கிறது. பின்னர் அந்த குருவானவர் தீபத்தை ஹாரத்தி காண்பிக்கும் போது, கற்பூரத்தை காண்பிக்கும் போது அந்த கற்பூர ஒளியிலே இறைவன் பிரகாசமாக தெரியும் போது நாம் இறைவனிடத்திலே சொன்ன வேண்டுதல்கள், இறைவனிடத்திலே சொன்ன கோரிக்கைகள் யாவும் இறைவன் ஏற்றுக்கொண்டான் என்பதற்கு அந்த கற்பூர தீபத்திலே தெரியக்கூடிய இறைவனுடைய பிம்பம் எங்களுக்கு அதை பறைசாற்றுகிறது. இது மனோரீதியாக அடியார்களின் ஒரு நம்பிக்கையாக ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த கற்பூரத்தை ஏற்றுவதற்கு அது மாத்திரம் காரணம் கிடையாது. இந்த கற்பூரத்தை பார்த்தீர்கள் என்றால் அந்த கற்பூரம் எரிய எரிய அந்த கற்பூரம் உருகி உருகி எரிந்து அந்த ஜோதி பிளம்பை வெளிப்படுத்துகிறது. அதே போல எங்களுடைய உள்ளமும் உருக வேண்டும். நாம் கல்மனதோடு இல்லாமல் எங்களுடைய உள்ளமும் உருகி இறைவனை நினைத்து, இறைவனுடைய அற்புதங்களை நினைத்து எங்களுடைய உள்ளமும் உருகும் போது எங்களுக்குள்ளும் ஜோதி பிளம்பாக இறைவன் இருக்கிறான் என்று இந்த கற்பூரத்தினுடைய தாற்பயம் நமக்கு வெளிக்காட்டுகிறது. அதற்கு நாம் வேற ஏதாவது ஒரு பொருட்களை போட்டு எரித்தாலும் அதிலிருந்து நெருப்பு வரும் தானே, மெழுகை எரித்தாலும் அந்த மெழுகும் உருகி ஜோதியை கொடுக்கிறது தானே என்று சொல்லும் போது இந்த கற்பூரத்திற்கு அப்படியான மகத்துவங்கள் இருக்கிறது. இந்த கற்பூரத்திலே இருக்கக்கூடிய நட்பலன்கள் இந்த கற்பூரம் எரிந்து அதன் மூலமாக வெளிப்படக்கூடிய வாயு நமக்கு எந்த விதத்திலையுமே இடையூறு செய்வதாக இருக்காது. இது ஒரு முதலாவதாக நாம் அவதானிக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த கற்பூரத்தில் இருந்து வரக்கூடிய ஒளியானது ஏனைய ஒளியிலும் பார்க்க சிறப்பானதாக இருக்கிறது. இந்த அடிப்படைகளிலேயே நம்முடைய முன்னோர்கள் காலாகாலமாக கற்பூரத்தின் ஒளியிலே இறைவனை வழிபடுவதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். மற்றொரு முக்கியமான விஷயம், இறைவனே ஜோதி பிளம்பானவன். இறைவன் எப்போதும் ஜோதி பிளம்பானவன், ஒளிமயமானவன், ஒளி வடிவானவன் என்று எங்களுடைய சாஸ்திரங்கள் புகழ்கிறது. உதாரணமாக பார்க்கும்போது மை மாத பிறப்பிலே ஐயப்ப சுவாமி பொன்னம்பலமேட்டிலே மகர ஜோதியாக காட்சியளிக்கிறான். கார்த்திகை மாத பௌர்ணமி தினத்திலே அண்ணாமலை ஜோதியாக சிவன் காட்சி அளிக்கிறான். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி தைப்பூச நன்னாளிலே ஜோதி வடிவமாக காட்சியளிக்கிறார். இப்படியாக இறைவன் ஜோதி பிளம்பாக நமக்கு தரிசனம் புரிகிறார். அப்படிப்பட்ட ஜோதி வடிவமான இறைவனை ஜோதி வடிவமாக நாம் தரிசிக்கிறதற்காக இந்த கற்பூர ஜோதி நமக்கு பெரிய உதவியாக இருக்கிறது. இது நம் முன்னோர்கள் வகுத்து வைத்த வழிபாட்டு முறைகளில் சிறப்பான ஒரு விஷயம். இதையே நாம் வீடுகளில் சுவாமி வழிபாடு செய்யும் போதும் கடைபிடிக்கிறோம். ஆக அந்த கற்பூர ஜோதி என்பது புனிதமான ஜோதி. ஏனைய பொருட்களை எரித்தால் வரக்கூடிய ஜோதியை விட, ஏனைய பொருட்களை கொளுத்தும் போது வரக்கூடிய நெருப்பை விட இந்த கற்பூரத்தை நாம் ஏற்றும் போது, ஏனென்று கேட்டால் இந்த கற்பூரத்திற்கு அப்படி ஒரு ஆற்றல். பார்த்திருப்பீர்கள், சில இடங்களில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், பணத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் பச்சை கற்பூரத்துக்கு இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய சுவாமி அறையிலே பச்சை கற்பூரத்தை வையுங்கள், தெய்வீக ஆற்றல் அதிகரிக்கும் போன்ற விஷயங்களை நீங்கள் சில இடங்களிலே கேட்டிருப்பீர்கள். அப்படி அந்த தெய்வத்தன்மையை ஈர்க்கக்கூடிய விஷயம் இந்த கற்பூரத்திற்கு இருக்கிறது. ஆகையினாலே இந்த கற்பூரத்தை நாம் ஏற்றும் போது அதிலிருந்து வரக்கூடிய ஜோதியை இறைவனுடைய வடிவமாகவே நாம் பார்க்கிறோம். ஏனைய விஷயங்களை நாம் கும்பிடுகிறோமோ இல்லையோ, பாருங்கள், அந்த கற்பூர ஜோதியை நாம் தொட்டு வணங்குகிறோம். எங்கே யாரை நாம் தொட்டு வணங்குவோம்? இறைவனை தொட்டு வணங்குவோம். அதே போல இறைவனுக்கு சமமாக இறைவனுக்கு காண்பித்த இந்த தீபத்தையும் நாம் இறைவனுக்கு சமமாக நினைத்து தொட்டு வணங்குகிறோம். ஆகையினாலே இந்த ஜோதியானது இறைவனுக்கு காண்பிக்கப்படும் போதும் புண்ணியம், இந்த ஜோதியானது எரியும் போதும் புண்ணியம், அதை நாம் தொட்டு வணங்கும் போதும் புண்ணியம். இப்படியான புண்ணியமான ஒரு விஷயம் கற்பூரத்திலிருந்து வரக்கூடிய ஜோதி. அந்த கற்பூரத்திலிருந்து வரக்கூடிய ஜோதி இறைவனுக்கு சமமாகவே பார்க்கக்கூடிய வழிமுறை இன்று மாத்திரமில்லை, தொன்று தொட்டு நம் அடியார்கள் மத்தியிலே இருந்து வருகிறது.
எங்கேயாவது ஊருக்கு போவதாக இருந்தாலும் நம்முடைய குலதெய்வத்திற்கு ஒரு கற்பூரத்தை ஏற்றி வைத்து அதை தொட்டு கும்பிட்டு விட்டு புறப்படுவோம். நம் வீடுகளிலே திருஷ்டிகளை கழிக்கும் போதும் ஒரு தேங்காயிலோ பூசணிக்காயிலோ கற்பூரத்தை ஏற்றி வீடு முழுவதும் சுற்றி அந்த திருஷ்டியை கழிக்கிறோம். இது போன்று திருஷ்டி கழிப்பதற்கும் சரி, ஆன்மீக ஆற்றலை பெருக்குவதற்கும் சரி, பல வகையிலே இந்த கற்பூரமானது நமக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கிறது. தொடர்ந்து நாம் அவதானித்திருப்போம், ஆலயங்களிலே ஆலயத்தை திறக்கும் போது இந்த பள்ளியறை பூஜை என்ற ஒரு பூஜை சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த பள்ளியறை பூஜையை நாம் ஆரம்பிக்கும் போது கூட அந்த பள்ளியறை கதவிற்கு கற்பூர தீபம் காண்பித்து அந்த பூஜையை ஆரம்பிக்கிறோம். இது போன்ற எல்லா இடங்களிலும் முதன்மையாக இந்த கற்பூர தீபத்திற்கான முக்கியத்துவம் அதீதமாக இருக்கிறது. ஏன் என்று கேட்டால் அந்த இறைவனுக்கு கற்பூர தீபமானது பிடித்தமான விஷயமாக இருக்கிறது என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இந்த அடிப்படையிலேயே நாம் வீடுகளிலும் சரி ஆலயங்களிலும் சரி இந்த கற்பூரத்தின் ஜோதியை வழிபடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறோம். எப்படி ஆலயங்களிலே இந்த கற்பூர ஜோதியானது புனிதமாக கருதப்படுகிறதோ அதே போல நம் வீடுகளிலும் சுவாமி படங்களுக்கு இந்த கற்பூர தீபத்தை காண்பிக்கும் போது அது நமக்கு புண்ணிய பலன்களை அள்ளி கொடுக்கிறது. அந்த ஜோதி வடிவமாக நாம் இறைவனை தரிசிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை இந்த ஜோதி நமக்கு வழங்குகிறது. ஆகையினாலேயே தொடர்ந்து நாம் இந்த கற்பூரங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். வேல் பிராண்ட் எனும் பெயரிலே நம்முடைய பூஜைகள் வழிபாடுகளுக்கு எங்களுடைய ஆன்மீகம் சார்ந்த எல்லா விடயங்களுக்கும் உகந்த வகையிலே தூய 100% இயற்கையான நறுமணங்கள் தரக்கூடிய கப் சாம்பிராணிகள், எந்த விதமான செயற்கையான பொருட்களும் இன்றிய ஒரு தரமான சாம்பிராணி. நாம் இதை ஏற்றி எங்களுடைய வீடிலே வைக்கும் போது நம்மால் அதீத தெய்வீகத்தை உணரக்கூடிய வகையிலே தயாரிக்கப்பட்ட இந்த கப் சாம்பிராணிகளையும் கற்பூரங்களையும் எங்களுடைய பூஜை வழிபாடுகளுக்காக தயாரித்து விநியோகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆதிரன் நிறுவனத்தினருடைய தொடர் ஒத்துழைப்போடு இத்தனை நேரம் இது போன்ற ஆன்மீக தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொண்ட நான் நெடுந்தீவு சிவஸ்ரீ பத்மநாத சனக்குமார சிவாச்சாரியார், பத்ம பங்கஜ ஜோதிட நிலையம். இன்னும் இன்னும் ஆன்மீக ஆலய மற்றும் வீடுகளிலே செய்யக்கூடிய கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவக்கிரக ஹோமம், சாந்தி பரிகாரங்கள் போன்ற விஷயங்களுக்கும் ஜோதிடம் பார்த்தல் போன்ற விஷயங்களுக்கும் நீங்கள் என்னை அணுகலாம். மீண்டும் இது போன்ற நல்ல அரிய காணொளிகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள, உடனுக்குடன் பார்த்து பயன்பெற ஆதிரன் யூடியூப் சேனல் மற்றும் ஆதிரன் சமூக வலைதள பக்கங்களை தொடர்ந்து ஃபாலோ செய்து வைத்துக் கொள்வதன் மூலமாக இன்னும் இன்னும் நீங்கள் அதீத பலன்களை அடைய முடியும். நீங்கள் மாத்திரமன்றி பிறரும் பலனடைய வேண்டும் என்று எண்ணினால் இந்த காணொளிகளை பகிர்ந்து உதவலாம். ஓம் நம சிவாயா.
வேல்.